தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருப்பது இதுவும் ஒரு முதலிரவு காட்சியிலே இடம்பெறக்கூடிய ஒரு இனிமையான பாடல். முந்தைய பதிவிலே இதே போன்று ஒரு பாடலை பார்த்தோம். அன்பாலே தேடிய என் அறிவு செல்வம் தங்கம், தெய்வப்பிறவி திரைக்காவியத்தில் இடம்பெற்ற ஒரு இனிமையான பாடலை பற்றி பார்த்தோம். இன்றைக்கு நாம் பார்க்க போவதும் ஒரு முதலிரவு காட்சியிலே இடம்பெற்ற ஒரு இனிமையான பாடல்தான். இந்த இரண்டு பாடலுக்கும் மிகப்பெரிய ஒற்றுமை உண்டு. என்னவென்றால், இரண்டு பாடல்களையும் இயற்றியவர் கவிஞர் உடுமலை நாராயண கவிராயர் அவர்கள். இரண்டு பாடல்களுக்கும் இசையமைத்தவர் இசை மாமேதை R.சுதர்சனம் ஐயா அவர்கள். ஏன் இந்த ஒற்றுமை என்று கேட்பீர்கள். இந்த திரைக்காவியம் 1961ஆம் ஆண்டு முரசொலி மாறன் அவர்களினுடைய தயாரிப்பிலே வெளியான பூம்புகார் திரைப்படம். உங்களுக்கு அனைவருக்குமே தெரியும். கதை வசனம் கலைஞர் மு கருணாநிதி, முத்தமிழறிஞர் டாக்டர் மு கலைஞர் கருணாநிதி அவர்கள். இயக்கம் ப நீலகண்டன் அவர்கள். இந்த திரைப்படத்தினுடைய கலந்துரையாடலின் போது இயக்குனர் ப நீலகண்டன் அவர்களும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அவர்களும் முரசொலி மாறன் அவர்களும் R.சுதர்சனம் ஐயா அவர்களும் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே இந்த திரைக்காவியத்தில் முதல் காட்சியிலே எனக்கு தெய்வ பிறவி படத்தில் இடம்பெற்ற அன்பாலே தேடிய என் அறிவு செல்வம் தங்கம் போன்று ஒரு முதலிரவு பாடல் வேண்டும் என்று கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் கேட்கிறார். உடனே உடுமலை நாராயண கவியை அழைக்கிறார்கள். அவரிடம் விஷயத்தை சொல்லுகிறார்கள். அவரும் பாடலை எழுதி கையில் கொடுத்து விடுகிறார். உடனே பாடல் பதிவு. அந்த பாடல் தான் இந்த பாடல். ஆகையினால் தான் இதற்கு இவ்வளவு சிறப்புகள் என்று சொன்னேன். இந்த காட்சி அமைப்பை பார்த்தீர்கள் என்றால் இயக்குனர் ப நீலகண்டன் அவர்கள் அவ்வளவு அற்புதமாக இந்த காட்சியை கொண்டு வந்திருப்பார். அந்த காட்சியிலே நடித்த கோவலனாக நடித்த எஸ்.எஸ். ராஜேந்திரன் அவர்கள் அந்த பாடலுக்கு ஏற்ப நயம்பட அப்படி நடித்து அந்த பாடலை அவரே பாடுவது போலவே இருக்கும். கோவலனும் கண்ணகியும் சேர்ந்து பாடுவது போலவே இருக்கும். இந்த பாடலுக்கும் ஆலாபனை எஸ் ஜானகி அம்மா அவர்கள்தான். ஆஹா, அது என்ன ஒரு குரல், அவ்வளவு ஒரு ஒரு மாயாஜால குரல் மாதிரி அவருடைய குரல் ஒலிக்கும். நீங்கள் இந்த பாடலை கேட்டீர்கள் என்றால் தெரியும், சென்ற பாடலை கேட்டிருப்பீர்கள். இந்த பாடலையும் நீங்கள் அலைபேசியிலே தேர்வு செய்து கேட்டு பாருங்கள். அந்த காட்சி அமைப்பையும் பாருங்கள், அந்த பாடலையும் பாருங்கள், அவ்வளவு இனிமையாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பாடல். கவிஞர் உடுமலை நாராயண கவி அவர்கள் தமிழினை எவ்வளவு அற்புதமாக இந்த பாடலிலே கையாண்டு கொடுத்திருக்கிறார் என்று நீங்கள் கூர்ந்து கவனித்தீர்கள் என்றால் உங்களுக்கு புரியும். தமிழினுடைய இனிமை என்னை கவர்ந்தது. முதலில் தமிழின் இனிமைதான் என்னை கவர்ந்தது. அதற்கு அடுத்தபடியாகத்தான் இசை, பாடிய T.M. சௌந்தரராஜன் ஐயா அவர்களுடைய குரல் வளமும் எஸ் ஜானகி அம்மா அவர்களுடைய குரல் வளமும் அதற்கு அடுத்தபடியாகத்தான் தமிழின் இனிமைதான் எனக்கு முதற்கண் என்னை இந்த அனைத்து பாடல்களையுமே கவரச் செய்தது, கதை வசனங்களையும் கவரச் செய்தது என்று நான் மாறுதட்டி சொல்லுவேன். அந்த அளவிற்கு தமிழ் மீது எனக்கு அவ்வளவு ஈடுபாடு உண்டு. எனது தாயிற்கு நிகராக தமிழ் மொழியை நேசிக்கின்றேன் என்பது உங்களுக்கு தெரியும். ஆகையினால் இன்றைக்கு இந்த பாடலை தங்களுக்கு பரிமாற வேண்டும் என்ற எண்ணத்தினால் இந்த பதிவு நண்பர்களே. இந்த பாடல், கண்ணகி உன்னுடைய எழில் முகத்தில் சேர நாட்டு வில் தெரிகிறது, பாண்டிய நாட்டின் மீன் தெரிகிறது, நமது சோழ நாட்டின் புலியை காணவில்லையே. புலி என் எதிரில் இருக்கிறது. எங்கே புலி, எங்கே புலி? சொல் கண்ணகி, பேசு கண்ணகி, பேசு. நீ இன்று பேசாவிட்டால் நாளை இதுபோல் பேச முடியாது. போனால் வராது இந்த பொன்னாள். பொன்னாள் இது போலே வருமா இனிமேலே, ஆ, பொன்னாள் இது போலே வருமா இனிமேலே. முன்னாள் வந்தது எத்தனையோ நன்னாள், ஆ, முன்னாள் வந்தது எத்தனையோ நன்னாள், அதிலே நல்ல பொன்னாள் இது போலே வருமா இனிமேலே, ஆ ஆ.
மலர்வாழ் திருவின் உருவம் உனதல்லவா, ஆ ஆ, மலர்வாழ் திருவின் உருவம் உனதல்லவா, தமிழ் மறை பேசும் நிறை உன் நிறை மேலும் நான் சொல்லவா. குலமாதர்கள் கொண்டாடும் குலமாதர்கள் கொண்டாடும் குலமாமணியே, நல்ல பொன்னாள் இது போலே வருமா இனிமேலே. மாசரு பொன்னே வளம்புரி முத்தே, காசரு விரையே கரும்பே தேனே, மாசரு பொன்னே வளம்புரி முத்தே, காசரு விரையே கரும்பே தேனே, மாசரு பொன்னே. மழையிடை பிறவா மணியே எங்கோம், அலையிடை பிறவா அமிழ்தே எங்கோம், மழையிடை பிறவா மணியே எங்கோம், அலையிடை பிறவா அமிழ்தே எங்கோம். குலமாதர்கள் கொண்டாடும் குலமாதர்கள் கொண்டாடும் குலமாமணியே, நல்ல பொன்னாள் இது போலே வருமா இனிமேலே. இந்த பாடல் காட்சியிலே அவ்வளவு அற்புதங்களை கையாண்டிருப்பார்கள். ஒரு பக்கம் ப. நீலகண்டன் அவர்களினுடைய இயக்கம், அடுத்தாற்போல எஸ். எஸ். ராஜேந்திரன் அவர்களினுடைய அந்த கோவலன் போலவே நடிக்கக்கூடிய அந்த நடிப்பும், கண்ணகி போலவே நடிக்கக்கூடிய விஜயகுமாரி அவர்களினுடைய அந்த நளினமான நடிப்பும், ஏழிசை வேந்தர் T.M. சௌந்தரராஜன் ஐயா அவர்களினுடைய குரல் வளமும், அவரோடு இணைந்து ஆலாபனை செய்யக்கூடிய எஸ். ஜானகி அவர்களினுடைய அந்த இனிமையான சுவையான குரலும், இவற்றிற்கெல்லாம் பின்னணி இசை அமைத்த R.சுதர்சனம் ஐயா அவர்களினுடைய இசை அமைப்பும் ஆஹா, அதை காண்பதற்கும் கேட்பதற்கும் நாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அந்த அளவிற்கு தமிழையும் இசையையும் குழைந்து கொடுத்திருப்பார்கள். உடுமலை நாராயண கவி அவர்களுடைய கவிதை அவ்வளவு பிரமாதமாக இருக்கும். இன்னும் எனது மனக்கண்ணுக்குள் அந்த காட்சி ஓடிக்கொண்டே இருக்கிறது. நீங்கள் ஒரு முறை உங்களது அலைபேசியிலே சென்று இந்த காட்சியினையும் பாடலையும் இசையையும் பார்த்து கேட்டு ரசித்து பாருங்கள். ரசித்துவிட்டு உங்களுடைய ரசிப்புத்தன்மையை வெளிப்படுத்துங்கள். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். நாளை சந்திப்போமா?